புனிதமான இறை இல்லமாம் அல்லாஹுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று ரமதானுடைய மாதம் மூன்றாவது தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். புனிதமான ரமதானுடைய மாதத்திலே குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய பல சூறாக்களில் ஒவ்வொரு சூறாக்களை நாங்கள் அதனுடைய சிறப்புகளையும் பற்றி தொடராக பார்த்து வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்று நாங்கள் சூரத்துல் ஆல் இம்ரான், சூரத்துல் ஆல் இம்ரானுடைய சிறப்புகள் என்ன, அதை ஓதினால் எங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி உண்டான சிறியதொரு சுருக்கமான தகவல்களை பார்க்கலாம். ஆல் இம்ரான், ஆல் இம்ரான் என்று சொல்வது அந்த சூரத்துக்குரிய பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பெயர் ஆல் இம்ரான் என்று இருந்தாலும் அந்த இம்ரான் என்று சொல்லக்கூடிய பெயர் வந்து சையதுனா மரியம் அலைஹஸ்ஸலாத்து வசலாம் அவர்களுடைய தந்தையினுடைய பெயர், வாப்பாவுடைய பெயர் தான் ஆல் இம்ரான் என்று சொல்லக்கூடிய பெயர். மரியம் அலைஹஸ்ஸலாத்து வசலாம் அவர்களுடைய உம்மாவுடைய பெயர் ஹன்னா அலைஹஸ்ஸலாத்து வசலாம். இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அன்னவர்கள். எனவே இந்த இம்ரானுடைய குடும்பம், ஆளுன்னு சொன்னால் குடும்பம், இந்த ஆளுன்ற வார்த்தை வந்து பொதுவாக பிரபல்யமான குடும்பங்களுக்கு பாவிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உதாரணமாக நபிமார்களுடைய வங்கிஷங்கள், அதில் வரக்கூடிய குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கும் இந்த ஆள் என்ற வார்த்தை பாவிக்கலாம். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரையில் நாங்கள் எப்படி சொல்வோம் அவங்களுடைய குடும்பத்துக்கு? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி என்று சொல்வோம் இல்லையா? இந்த ஆள், அந்த ஆள் தான். அப்போ இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள் என்பது அதனுடைய கருத்து. அதே போல தான் இந்த ஆலி இம்ரான் என்று சொன்னால் இம்ரானுடைய குடும்பத்தார்கள் என்பது இந்த சூரத்தினுடைய பெயரினுடைய கருத்தாகவே அமைந்து இருக்கிறது. இந்த சூரத்தில் கிட்டத்தட்ட இருநூறு ஆயத்துக்கள், இந்த சூரத்தில் இருநூறு ஆயத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு ஆயத்துக்களும் வெவ்வேறு விதமான சிறப்புக்குரிய மதிப்பையும் மகத்துவத்தையும் பெற்றிருக்கிறது. இந்த சூரத்து வந்து குர்ஆனில் வந்து மூன்றாவது அத்தியாயம். முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா, ரெண்டாவது சூரத்துல் பக்கரா, மூன்றாவது சூரத்துல் ஆல் இம்ரான். இது மூன்றாவது அத்தியாயம். இதில் ஆரம்பமாக தொடங்கக்கூடிய வசனமே அலிஃப் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்கும். சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், இந்த வசனத்துக்குள்ள முதலாவது வரக்கூடிய மூணு வசனம், இந்த வசனத்துக்குள்ள இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை ஓதிட்டு துஆ கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் கபூலாக்குவானே, அப்படிப்பட்ட வசனம்தான் இந்த வசனம் என்று சூஃபியாக்கள் என்ன செய்வாங்க, இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அதனால் துஆ கேட்குகின்ற பொழுது நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுகின்ற பொழுது எல்லாம் இந்த வசனத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் என்று ஓதிட்டு துஆக்களை கேளுங்க. நிச்சயமாக உங்களோட துஆக்கள் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்ததற்கு காத்து கொண்டு இருக்கிறான். இந்த சூரத்தை பொறுத்தவரையில் மதீனா ஷரீஃபில் இறங்கப்பட்ட சூரத்து. இந்த சூரத்தை பற்றி நான் நேற்று பக்ராவுடைய சூரத்திலே இருந்து ஒரு வசனத்தை சொன்னேன், அதாவது ஒரு ஹதீஸை சொன்னேன். அந்த ஹதீஸ் எப்படிப்பட்ட ஹதீஸ் என்று சொன்னால், சூரத்துல் பக்ரா, சூரத்துல் ஆல் இம்ரான் இந்த இரண்டும் கியாமத்துடைய நாளையில் அதை ஓதியவர்களை தேடும், அந்த ஓதியவர்களுக்காக வேண்டி அந்த ரெண்டு சூரத்தும் வந்து ஷஃபாத்து செய்யும் என்ற சில கருத்துக்கள் உட்பட சில ஹதீசுக்களை உங்களுக்கு நான் நேற்றைய தினம் சொல்லி காட்டினேன். அதே போலதான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லுகின்ற இன்னொரு செய்தி எப்படி வருகிறது என்றால், இது அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு மத்தியிலே சூரத்துல் ஆல் இம்ரான் யார் ஓதி வருகிறார்களோ, சூரத்துல் ஆல் இம்ரானை யார் ஓதி வருகிறார்களோ அவர்கள் நமக்கு மத்தியிலே சிறந்தவர்களாக கணிக்கப்பட்டார்கள். சூரத்துல் ஆல் இம்ரான் ஓதி வரக்கூடியவங்களை எங்களுக்குள்ளேயே நாங்கள் சிறந்தவர்களாக கணித்தோம் என்று சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று இன்னொரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகின்ற ஒரு செய்தி, யாராவது ஒரு மனிதர் சூரத்துல் ஆல் இம்ரானை இரவு நேரத்தில் ஓதினீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அன்றைய இரவு முழுவதும் நின்று வணங்கியதனுடைய நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். இரவு முழுவதும் நின்று வணங்கின நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் என்று சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மைமுனா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர்கள் எழுந்திருந்தார்கள். எழுந்திருந்ததும் சூரத்துல் ஆல் இம்ரானுடைய கடைசி பத்து ஆயத்துக்கள், ஆல் இம்ரானுடைய கடைசி பத்து ஆயத்துக்கள் அல்லதீன யதுகுரூனல்லாஹ கியாமௌ வ குஊதௌ வ அலா ஜுனூபிஹிம் என்ற அந்த ஆயத்தை தொடங்கும். கடைசி பத்து ஆயத்தை எடுத்து பார்த்தா விளங்கும். இருநூறு ஆயத்திக்குது, அதில் நூற்று தொண்ணூறாவது ஆயத்திலிருந்து பாருங்க. அந்த கடைசி பத்தாயத்தை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய முகத்தில் அப்படியே தேய்த்து கொள்வார்கள் என்ற ஒரு செய்தி செய்தினா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தியை, அதாவது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் இரவு நேரத்தில் எழுந்தார்கள். எழுந்து நீண்ட நேரம் தொழுதார்கள். அப்பொழுது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி அழுது புலம்பி கால் வீங்குகின்ற வரைக்கும் நீங்கள் தொழுகிறீங்களே, நீங்கள் தான் பாவமே செய்யாதவராச்சே, ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுத்திக் கொள்றீங்க என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா, அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா அப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு சொன்னாங்க. ஆயிஷா, இன்று எனக்கு சூரத்துல் ஆல் இம்ரானினுடைய கடைசி பத்து ஆயத்துக்கள் இறக்கப்பட்ட இறக்கப்பட்டது. இதை யாரு ஓதாமல் வீணடித்து விடுவார்களோ என்று நான் அச்சப்படுகிறேன். இதை வீணடித்தவர்கள் நஷ்டவாளிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆல் இம்ரானுடைய கடைசி அந்த பத்தாயத்துக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்தும் இருக்கிறார்கள். எனவே இந்த சூஃபியாக்கள் வந்து இந்த சூரத்துல் ஆல் இம்ரானை வந்து சில சில விஷயங்களுக்காக வேண்டி நீங்கள் ஓதினால் அந்த விடயங்கள் கபூலாகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதில் முதலாவதாக கடன் தொல்லைகளில் இருக்கக்கூடியவர்கள், கடனாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய கடன் அவசரமான முறையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த சூரத்துல் ஆல் இம்ரானை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்து கொண்டே இருங்கள். இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கடன் நிலையிலே இருந்து உங்களை விடுபட செய்வான் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு கருத்தை சொல்கிறார்கள், திருமண வயதை அடைந்து அல்லது திருமணத்துக்காக வேண்டி தனக்கான ஜோடிகளை தேடிக்கொண்டிருப்பாங்களே, கல்யாணமாகாமையே இருக்கக்கூடியவர்கள் இந்த புனிதமான இந்த சூரத்தை சூரத்துல் ஆல் இம்ரானை வந்து நாற்பத்து ஒரு நாளைக்கு ஓத வேண்டும். நாற்பத்து ஒரு நாளைக்கு ஓத வேண்டும். அப்படி ஓதுகின்ற பொழுது உது செய்துவிட்டு கிப்லாவின் பக்கம் முன்னே முன்னோக்கி, அது எந்த நேரம் என்றாலும் பிரச்சனை இல்லை, கிப்லாவின் பக்கம் முன்னோக்கி நீங்கள் உழு செஞ்சு கொண்டு இந்த சூரத்துல் ஆல் இம்ரானை நாற்பத்தொரு தடவை ஓதணும். அப்படி ஓதுறதுக்கு முன்னால் அஞ்சு தடவை சலவாத்தை ஓதிட்டு அதுக்கு பின்னால் சூரத்துல் ஆல் இம்ரானை ஓதுங்க. அப்படி ஓதி வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான ஜோடியை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக சேர்த்து வைப்பான் என்று அந்த சூஃபியாக்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு அவசரமான முறையிலே திருமணம் நடப்பதற்கு இப்படி செய்து வந்தால் நடக்கும் என்று சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த சூரத்துல் ஆல் இம்ரானுக்குள்ள நிறைய விஷயங்கள் பொதிந்து இருக்கு. அதில் ஒன்று என்னன்னு சொன்னாக்கா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் இந்த சூரத்துல் ஆல் இம்ரான் மிக பெரும் ஒரு பொக்கிஷமாக அமைந்திருக்கிறது. சையீதுனா சையீதத்தினா மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட தாயார் ஹன்னா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை தந்துடுன்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச குழந்தை தான் அன்னை மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இதையும் குர்ஆன்ல அல்லாஹ் அந்த ஆல் இம்ரான் சூரத்திலேயே சொல்லி காட்டுவான். அதே போன்று மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ஒரு ரூமில் வைக்கப்பட்டு இருந்தார்கள். அப்படி வைக்கப்பட்டு இருக்கின்ற நேரத்தில் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை நிர்வகித்து கொண்டிருந்தவங்க சையதுனா ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ அவங்களுக்கும் அந்த டைமில் புள்ள பாக்கியம் இருக்கல்ல, அவங்களுக்கும் நிறைய வயசாச்சு போயிடுச்சு, ஆனால் புள்ள இல்லை. இப்படி இருக்கின்ற பொழுது அவங்க மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த இடத்துக்கு வந்தாங்க. வந்து பார்த்தாங்க, அந்த காலத்தில் இல்லாத பழங்களை எல்லாம் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, காலையா மரியம் அண்ணா லக்கி ஹாதா, மரியமே இது என்ன, நான் உங்களுக்கு ஒன்றுமே தரலையே, நீங்கள் எப்படி இதெல்லாம் சாப்பிட்றீங்க, யாரு கொண்டு தந்தது என்று கேட்டதற்கு காலத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்களாம், காலத் ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ் எனக்கு நேரடியாக தந்தது என்றாங்களாம். அப்போ அதோடு அவங்க விளங்கி கொண்டாங்க, மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒரு சாதாரண பெண் அல்ல, அவர்கள் ஒரு இறைநேச செல்வியாக இருக்கிறாங்க. உடனே ஜக்கரியா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த இடத்திலிருந்து துஆ செஞ்சார்களாம். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, ஜக்கரியா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பே எனக்கு ஒரு துர்ரியத்தை, என வம்சத்தை, எனக்கு குழந்தை பாக்கியத்தை தந்திடு ரப்பே என்று கேட்டாங்க. அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்தான். எனவே இந்த சூரத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இதை ஓதினால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படியான நிறைய சரித்திரங்களை கூட இந்த சூரத்துக்குள்ள இறைவன் வைத்திருக்கிறான் என்ற கருத்தை நிறைய சூஃபியாக்கள் அவர்களுடைய வாழ்நாளில் கண்ட அனுபவங்களாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே புனிதமான குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்ட இந்த ரமதானுடைய மாதத்தில் சூரத்துல் ஆல் இம்ரான் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா, அதை பற்றியுண்டான ஒரு சுருக்கமான விளக்கத்தை பார்த்தோம். கேட் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா அதன்படி அமல் செய்வதற்கு கிருபை செய்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.